வணக்கம். Paraparappu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். டெல்லி செங்கோட்டை தாக்குதலின் புலனாய்வு ஒரு புதிய அதிர்ச்சி கூட்டம் திருப்பத்தை எடுத்து விட்டது. தாக்குதலுக்கு பின்னால் செயல்பட்ட குழு எந்த மட்டத்திற்கு தொழில்நுட்ப அறிவுடன் இயங்கியது தெரியுமா? இந்தியா வெளிநாட்டு எல்லைகளை கடந்து ஓடிய மர்ம ஐபி முகவரிகள், cipher seventeen குறியாக்கம், மறையான தரவு ஒத்திசைவு. இந்திய உளவுத்துறை வட்டாரங்கள் முதன்முறையாக கண்டிருக்கும் பல ரகசிய நடவடிக்கைகள். இந்த புலனாய்வு சாதாரண சம்பவம் இல்லை. இது ஒரு நிழல் மூளை இந்தியாவுக்குள் செயல்படுகிறதா அல்லது வெளிநாட்டு ரகசிய கையை சுட்டி காட்டுகிறதா என்ற கேள்வியினை கேட்டு வியக்க வைக்கின்றது. அடுத்த சில நிமிடங்களில் நீங்கள் கேட்கப் போகும் தகவல்கள் இதுவரை வெளியே வராதவை. அதை பார்ப்பதற்கு முன் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இதோ புலனாய்வுக்குள் போகலாம். டெல்லி செங்கோட்டை சம்பவ புலனாய்வில் புதிதாக கிடைத்த தகவல்களின் ஒரு அப்டேட்டை இப்போது பார்க்க போகின்றோம். அந்த புலனாய்வு தொடர்பாக நமக்கு பிரத்யேகமாக கிடைத்த தகவல்களை Paraparappu Media யூடியூப் சேனலில் நேற்று இரண்டு காணொலிகளாக வெளியிட்டிருந்தோம். அவற்றை தவற விட்டிருந்தால் முடிந்தால் அவசியம் பார்க்கவும். வெளியே தெரிவதற்கு அரிதான புலனாய்வு தகவல்கள் அவற்றில் உள்ளன. இப்போது தெரிய வந்துள்ள தகவல்கள் என்ன? டெல்லி தாக்குதலின் பின்னணியில் உள்ள குழு பூஜ்ய அறிவு குறியாக்கம், அதாவது zero knowledge encryption மூலம் தமது தகவல்களை மறைத்ததை இந்திய உளவுத்துறை N I A கண்டுபிடித்தது பற்றி குறிப்பிட்டிருந்தோம் அல்லவா? அது பயன்படுத்தப்பட்டதால் இந்திய ஃபொரன்சிக் குழு இப்போது பிரான்ஸ், இஸ்ரேல், நெதர்லாந்து ஆகிய நாடுகளின் சைபர் பாதுகாப்பு வல்லுநர்களிடம் ஆலோசனை கேட்க தொடங்கியுள்ளது. இங்கு பயன்படுத்தப்பட்ட என்கிரிப்ஷன் எது என்பதில் இந்திய புலனாய்வாளர்களுக்கு குழப்பம் இருந்தது. இப்போது கிடைத்துள்ள தகவலின்படி இஸ்ரேலிய உளவுத்துறை அதை ஆய்வு செய்து இந்தியாவில் உள்ள தீவிரவாத குழு பயன்படுத்தியது பெரும்பாலும் cipher seventeen என்ற குறியாக்க முறையை ஒத்திருக்கிறது என்று கூறியுள்ளது. இது டூ ஃபைவ் சிக்ஸ் பிட் என்கிரிப்ஷனை விட மேலானது. இப்படிப்பட்ட குறியாக்கத்தை கடந்த சில வருடங்களில் மட்டுமே வெளிநாட்டு உளவு அமைப்புகள் பயன்படுத்த தொடங்கியுள்ளன. அதை ஒரு தீவிரவாத குழு இந்தியாவில் உள்ள ஒரு மருத்துவக் கல்லூரியில் பயன்படுத்தி தகவல்களை மறைத்தனர் என்பது பிரமிப்பை ஏற்படுத்துகின்றது. இது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புகிறது. இந்த தீவிரவாத குழுவின் பின்புலத்தில் இருக்கும் மூளை இந்தியாவிற்குள் இருக்கிறதா அல்லது இந்திய எல்லைக்கு வெளியே உள்ள ஒரு நிழல் வட்டாரமா இந்த குழுவை இந்தியாவுக்குள் இயக்குகின்றது? இதற்கு ஆதரவாக கிடைத்த மிகப்பெரிய சான்று வெடிப்புக்கு பின் நான்கு மணி நேரத்தில் செயல்பட்ட இரண்டு சந்தேகத்திற்குரிய ஐபி முகவரிகள். அவற்றில் ஒன்று இந்தியாவுக்குள் இருந்தது, மற்றொன்று இந்திய எல்லைக்கு வெளியே இருந்தது. இந்த இரண்டு முகவரிகளும் ஒரே நேரத்தில் ஒரு மறைவான தளத்தை அணுக முயற்சித்துள்ளது. இந்த முயற்சி வரும் தகவல்களை மாற்றுவது அல்ல. இந்த முயற்சி டெல்லி வெடிப்புக்கு பிந்தைய தரவு ஒத்திசைவு முயற்சியாக கருதப்படுகிறது. இதுதான் இந்திய உளவுத்துறை ராவின் கவனத்தை இப்போது மிக அதிகமாக ஈர்த்துள்ளது. ஒரு சாதாரண தீவிரவாத குழு வெடிப்பு நடந்த உடனே தரவை ஒத்திசைக்க மாட்டார்கள். அவர்கள் வெடிப்புக்கு பின் தங்கள் அணிகளை பாதுகாப்பாக செயல்படுத்தும் திட்டத்திலேயே ஈடுபடுவார்கள். ஆனால் இங்கு நடந்த செயல் முறையே வித்தியாசமானது. இது அறிவியல் துல்லியம் கொண்ட செயல்பாடு. இவர்கள் வெடிப்புக்கு பின் இந்தியாவுக்கு நடக்கும் உடனடி நடவடிக்கைகளை இந்தியாவுக்கு வெளியே பகிர்ந்து கொள்கின்றார்கள். இந்த குழு இந்திய பாதுகாப்பின் எதிர்வினை நேரத்தை மட்டுமல்லாமல் இந்திய பாதுகாப்பு அமைப்புகள் எந்த வகையில் தகவல் சேகரிக்கின்றன என்பதையும் கவனித்து வந்திருக்கலாம். இந்த தகவல்கள் அனைத்தும் அவர்களின் அடுத்த தாக்குதலுக்கான முன்னோடியாக இருக்க முடியும். இதே நேரத்தில் உமர் உன் நபியின் கார் ஃபோரன்சிக் ஆய்வில் இந்திய புலனாய்வாளர்கள் இன்னமும் பெரிய விஷயங்களை கண்டுபிடித்துள்ளனர். அது ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டியில் உள்ள ஜிபிஎஸ் அமைப்பு பாரம்பரிய ஜிபிஎஸ் அல்ல, அது அசைட்டட் GPS scrambling பயன்படுத்தி உள்ளது. இதன் மூலம் வெடிபொருள் இருந்த கார் அதன் அசல் பாதையிலிருந்து வேறுபட்ட தகவலை உருவாக்க முடியும். அதை எளிமையாக கூறுவதென்றால் வெடிபொருள் இருந்த கார் ஒரு பாதையில் போயிருக்கும், ஆனால் ஜிபிஎஸ் பதிவு கார் மற்றொரு பாதையில் போனதாக காட்டும். இந்திய புலனாய்வு குழு அந்த மற்றொரு பாதையில் உள்ள சிசிடிவி கேமராக்களில் தேடினால் இந்த காரின் பதிவுகள் கிடையாது. அப்படியானால் கார் போன பாதையை கண்டுபிடிக்க முடியாது. முடியும், ஆனால் அதிக காலமும் எடுக்கும், அதற்கு அதிர்ஷ்டமும் வேண்டும். கார் புறப்பட்ட இடத்திலிருந்து டெல்லி செங்கோட்டை வரை போகக்கூடிய சாத்தியமுள்ள அனைத்து பாதைகளிலும் தேட வேண்டும், சுற்றுப்பாதைகள் உட்பட. இது ஒரு மிக உயர்ந்த தொழில்நுட்பம். பொதுவாக சீருடை உளவு அமைப்புகள் அல்லது ராணுவ நிபுணர்கள் மட்டுமே இந்த முறையை பற்றி அறிந்திருப்பார்கள். இந்த ஜிபிஎஸ் தரவு குழப்பம் பாதுகாப்பு அமைப்புகளின் கண்காணிப்பை திசை திருப்ப பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். வெடிபொருள் எந்த பாதையில் சென்றது என்பதை NIA எண்ணாயிரத்திற்கும் மேற்பட்ட சிசிடிவிக்கள் மூலம் கையேடு முறையிலேயே மீள உருவாக்க வேண்டிய நிலை இப்போது உருவாகியுள்ளது. இதற்குள் இன்னொரு சிக்கல், காரின் உள்ளே இருந்த மைக்ரோ எஸ்டி அட்டையில் சில ஒலிப்பதிவுகள் இருந்ததாக தெரிய வந்துள்ளது. ஆனால் அவை அனைத்துமே வாய்ஸ் பிராக்மெண்ட் மாஸ்கிங், அதாவது குரல் தூண்டு மறைத்தல் தொழில்நுட்பத்தில் பதிவாகி உள்ளன. இதனால் குரலை அடையாளம் காண முடியாத நிலையில் இந்திய உளவுத்துறை NIA உள்ளது. இது ஒரு சாதாரண குற்றவாளி பயன்படுத்தும் முறை அல்ல, இது ஒரு நன்கு தேர்ச்சி பெற்ற உளவாளி பயன்படுத்தும் முறை. டெல்லி செங்கோட்டை வெடிப்பு வழக்கின் புலனாய்வில் மிகவும் சிக்கலான பகுதியான நிதி ஆதாரம், அதாவது பணம் எங்கிருந்து வந்தது என்பதை கண்டுபிடிக்க தற்போது மற்றொரு புலனாய்வு டீம் இறக்கிவிடப்பட்டுள்ளது. அதை பார்ப்பதற்கு முன் எமது ராணுவ புலனாய்வு புரிவதற்கு எளிமையாக உள்ளதா? இதில் விஷயம் உள்ளதா? வேறு ஏதாவது ஊடகத்தில் இப்படி விலாவரியாக பார்த்திருக்கிறீர்களா? இது பயனுள்ளது என்று நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இதோ பணம் வந்த விதத்தை பற்றி அறியும் புலனாய்வை பற்றி பார்க்கலாம். இந்த தாக்குதல் வெறும் சில ஆயிரம் ரூபாவில் செய்யக்கூடிய தாக்குதல் அல்ல. இதற்கு பின்னால் பெரிய அளவில் நிதி, நீண்ட கால திட்டம் மற்றும் நிழல் நிதி வட்டாரம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. NIA தற்போது பின்தொடர்ந்து கொண்டிருக்கும் முக்கிய கோணம், இந்த தாக்குதலுக்கான செலவுகள் யாரால் வழங்கப்பட்டன? எந்த இடத்தில் நீங்கள் இப்போது மற்றும் ஒரு சம்பவத்தையும் இணைத்து பார்க்கலாம். டெல்லி வெடிப்புக்கு பின்னணியில் உள்ள தீவிரவாத குழுவின் மையப்புள்ளியாக செயல்பட்ட அல்ஃபலா பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் ஜவாத் அகமது சித்திக் அமலாக்க இயக்குநரகத்தால் செவ்வாய்க்கிழமை கைது செய்யப்பட்டார் என்ற செய்தியை பார்த்திருப்பீர்கள். அவர் எதற்காக கைது செய்யப்பட்டார் என்பதை பார்த்தீர்களா? அங்குதான் உள்ளது விவகாரம். அவர் தீவிரவாத செயலுக்கு உதவியதற்காக கைது செய்யப்படவில்லை. தீவிரவாத நிதி உதவியுடன் தொடர்புடைய பண மோசடி வழக்கு தொடர்பாகவே கைது செய்யப்பட்டுள்ளார். உளவுத்துறை வட்டாரங்களில் இதை பணச்சலவை என்பார்கள். இந்தியாவின் பண மோசடி தடுப்புச் சட்டம் பி எம் எல் ஏ குற்றவியல் பிரிவுகளின் கீழ் அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுகிறார். நபி மற்றும் அமீர் ரஷீத் அலி போன்றவர்கள் எவ்வாறு நிதி பெற்றனர்? அவர்கள் வங்கி கணக்குகளில் நிகழ்ந்திருந்த சந்தேகமான பரிமாற்றங்கள் யாருடன் இணைப்பை காட்டுகின்றன?
அமீர் ரஷீத் அலியின் வங்கி கணக்கில் கடந்த ஆறு மாதங்களில் ஆறு முறை உடனடி வைப்பு நடந்துள்ளது. இதன் தொகை அதிகமாக இல்லை. ஒவ்வொரு முறையும் பதினெட்டாயிரம் ரூபாய் முதல் நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வரை. ஆனால் முக்கியமானது தொகை அல்ல, முக்கியமானது பணம் வைப்பிலிடப்பட்ட பாணி, அதாவது பேட்டர்ன். இந்த பணம் ஒரே வட்டாரத்தில் இருந்து வரவில்லை. ஒவ்வொரு முறையும் பணம் வந்த கணக்கு மாறப்பட்டது. மேலும் சில கணக்குகள் கிரிப்டோ கரன்சிகள் மூலம் மாற்ற அடுக்கு வழியாக வந்தது கண்டறியப்பட்டுள்ளது. இது மிகவும் ஆபத்தான குறிப்பு. இதனால் இந்த நிதி இந்தியாவிலிருந்து வரவில்லை, வெளிநாட்டிலிருந்து பண சலவை மூலம் இந்தியாவுக்கு வந்திருக்கலாம் என்கின்ற சந்தேகம் இந்திய புலனாய்வாளர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. பெங்களூரு, மும்பை, லக்னோ ஆகிய நகரங்களில் மூன்று தனியார் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சர்கள் கடந்த சில வாரங்களில் இந்திய உளவுத்துறை என்ஐஏக்கு குறிப்பிட்ட தகவல்களை வழங்கியுள்ளன. அதில் இரண்டு முக்கியமான விவரங்கள் உள்ளன. சில வருகைகள் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், மத்திய கிழக்கு வட்டாரத்துடன் இணைந்துள்ளன. சில வருகைகள் மல்டி ஹாப் முறையில் இந்தியாவுக்குள் போயுள்ளன. மல்டி ஹாப் என்றால் என்ன? ஒரு கணக்கிலிருந்து மற்றும் ஒரு கணக்குக்கு போய் அங்கிருந்து மூன்றாவது கணக்குக்கு போய் இந்தியாவுக்கு போவது. இவை ட்ரேஸ் செய்ய முடியாத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த மல்டி ஹாப் பணப்பாய்ச்சல் பொதுவாக ரஷ்யா, சீனா, துர்க்மெனிஸ்தான் போன்ற நாடுகளில் இயங்கும் நிழல் நிதி வட்டாரங்களில் பயன்படுத்தப்படும் முறை. இந்த குழுவின் பின்புலத்தில் ஒரு ஹைபிரிட் நிதி நெட்வொர்க் இருப்பதும் தெளிவாகின்றது. அதாவது ஒரு பகுதி நிதி மத்திய ஆசிய கட்டமைப்புகளிலிருந்து வருகின்றது, மற்றொரு பகுதி தெற்கு ஆசிய நிழல் வட்டத்திலிருந்து வருகிறது. இந்த மைய இணைப்பாளர்கள் யார் என்பதை N I A இப்போது கண்டறிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இதனுடன் சேர்ந்து நபி பயன்படுத்தியிருந்த கார் வாங்கப்பட்ட காலத்தில் முக்கியமான சந்தேகமான பரிமாற்றங்கள் நடந்திருக்கின்றன. கார் வாங்கிய சில நாட்களின் பின்னர் அவரது வங்கி கணக்கில் ஒன்று புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய் ஒவ்வொரு பகுதியாக சேர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த பணத்தின் மூலத்தை பற்றி அவர் எவருக்கும் கூறவில்லை. அவரது நண்பர்களை விசாரித்த போது நபி எப்போதும் பணத்தை பற்றி பேசுவதில்லை. ஆனால் கடந்த சில மாதங்களில் அவர் பல முறை புதிய செல்போன்களை வாங்கினார், புதிய மின்னணு சாதனங்களை வாங்கினார், ஒருமுறை விலை உயர்ந்த லேப்டாப் பேட்டரி பேக்கப் சிஸ்டம் வாங்கினார். இத்தகைய மாற்றங்கள் பொதுவாக யாராவது நிழல் வட்டாரத்துடன் இணைந்து செயல்பட்டால் மட்டுமே ஏற்படும். இவையெல்லாம் புலனாய்வை இன்னும் ஒரு ஆழமாக இழுத்துச் செல்கின்றது. இந்த பூனை எலி துரத்தல் விளையாட்டு மிக சுவாரஸ்யமாக உள்ளது. மேலதிக விவரங்கள் கிடைக்க கிடைக்க பரபரப்பு மீடியாவில் பதிவேற்றம் செய்வோம். இந்த புலனாய்வுக்குள் ஒரு தடவை போய்விட்டால் அதன் சுவாரஸ்யம் வெளியே வரவிடாது. இன்று இந்த புலனாய்வு தொடர்பான மற்றொரு காணொலியை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.